ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து super chat question and answer section. So நம்ம வார வாரம் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இலவசமாக ஜாதகத்துக்கு பலன் கூறிக்கிட்டு வரோம். ஸோ அது ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை இரவு 7 மணிக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11 மணிக்கும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த வாரத்தில் ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க. ஸோ சூப்பர் சாட்டுங்கிறது ஜஸ்ட் ஒரு பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸோ கொஸ்டின்ஸ் கேட்டு அது கம்பல்சரி ஆன்சர் சொல்கிற ஒரு மெத்தட். ஸோ அது மினிமம் 100 ருபீஸ் 2 கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் சொல்கிறோம். ஸோ அந்த மெத்தடில் இந்த வாரத்தில் ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஆன்சர் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி பார்க்கக்கூடிய புது நேயர்கள் யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஜஸ்ட் ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். ஸோ முழுக்க முழுக்க ஜோதிடம் கண்டென்ட் தான் இருக்கும். உதாரண ஜாதகங்களோடு விதி விலக்கான ஜாதகங்களோடு நிறைய உதாரண ஜாதகங்கள் போட்டிருக்கிறோம். அதற்கான காரணம் காரியத்தோடு நம்ம சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு ஈஸியாக புரியும்படியும் இருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. சரி, இந்த வாரத்தில் ஒரு நேயர் கேட்டிருந்தார். அதாவது CH Nagendra அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராலேருந்து கேட்டிருந்தார். அவர் என்ன கேட்டிருக்காரு, 8/11/1980, டைம் பார்த்தீங்கன்னா இரவு 9:48, நெல்லூர்லேருந்து. It was told I will get job in software field. Ketu தசை புதன் புத்தி குருவோட அந்தரத்தில் சொன்னதாக சொல்கிறாங்க. Still there is no positive result. எனக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் எதுவும் இல்லைன்னு சொல்கிறாரு. So will I get a job sure, மறுபடியும் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறார். If not in which another dasha will get, எந்த தசா புத்திலாம் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ அவருக்கான ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். 8/11/1980 இரவு 9:48. சரி, இப்போ இதற்கான ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னா பாருங்கள், இதான் அவருடைய ஜாதகம். 8/11/1980 9:48 PM Nellore. இதான் ஜாதகம். மிதுன லக்னம் அண்டு விருச்சிக ராசி, விசாகம் 4ஆம் பாதம். இப்போ நடப்பு தசா புத்தி என்ன சொல்லுது அப்படின்னா உங்களுக்கு கேது தசையில் புதன் புத்தி தான் போயிட்டுருக்குது போன செப்டம்பர்லேருந்து. ஸோ அதில் இப்போ உங்களுக்கு குருவோட அந்தரம் ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் வருது. அடுத்ததாக சனியோட அந்தரத்தோட இந்த கேதுவோட தசையும் முடியுதுங்க. இப்போ நான் எதை வச்சு நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இந்த குருவோட அந்தரம் உங்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, கோச்சாரத்தில் குருவும் உங்களுக்கு 12ஆம் வீட்டோட தொடர்பு நிற்கிது. ஓகே, ஜாதகத்திலையும் குரு சனி சுக்கிரனோட தொடர்பு புதனோட வீட்டில் பரிவர்த்தனை யோகத்தில் நிற்கிது. அப்போ இந்த குருவோட அந்தரம் வேலையை கொடுக்கணும். ஓகேவா? ஆனால் எப்படிப்பட்ட இப்போ எல்லாரும் மக்கள் ஒரு பலன் நடக்குதுன்னா அது முழுமையாக நடக்குது, திருப்திகரமாக நடக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. திருமணம் இவருக்கு உண்டு அப்படின்னா ஓகே, இவருக்கு திருமணம் நடந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய குறைகள் எவ்வளோ பர்சன்டேஜஸ், எத்தனை பர்சன்டேஜஸோட அந்த குறையான அந்த திருமணம் நடக்குது, முழு மனதோடு எத்தனை பேர் திருமணம் பண்ணுறாங்க, ஒரு ஹாப்பினஸோடு பண்ணுறாங்களா, இதெல்லாம் நம்ம எடை போட்டு பார்க்கணும். எல்லாருக்கும் ஒரே ஸ்கேலிங்கே பண்ணவே கூடாது. அப்போ இந்த ஜாதகருக்கு இங்கே வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது எந்த அடிப்படையில் நிற்கிதுன்னா, 6வது பாவகத்தில் செவ்வாய் பலமாக நிற்கிறார்.
ஆறாவது பாவகாதிபதி செவ்வாய் சனியினுடைய பார்வையில் நிற்கிறார். ராசியும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் நிற்கிது. இரண்டாம் இடத்துல ராகு. அப்போ இது என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு திருப்திகரம் அப்படிங்கிறது செலவுகள் அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கணும், அல்லது வருமானம் குறைவான இடத்துல வேலை செய்யக்கூடிய அமைப்பு, திருப்திகரம் இல்லாத ஒரு இடத்துல வேலை செய்யக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சொல்லலாம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த மெத்தடில் தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத காட்டுது. இன்னொன்று, இன்னைய நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த கேது தசை, புதன் புத்தி, குருவோட அந்தரம் நான் ஜூலை மாதம் வரைக்கும் நான் சொல்லியிருந்தா கூட அது வெளிநாடு, வெளி மாநிலம், தூர இடங்களை கிடைக்கும் சார், ஒரு குறையோடு தான் அது கிடைக்கும்னு நான் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மெத்தடில் தான் உங்களுக்கு உண்டுங்க. ஓகேவா? நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது முழு மனதோடு உங்களுக்கு எல்லாமே கிடைக்குமா அப்படிங்கிறது இங்கே இல்லை. ஒரு குறை இருக்கும். அந்த குறை உங்களுக்கு சேலரியாக இருக்கலாம், அலைந்து திரிந்து தூர இடத்துல போய் சென்று வேலை செய்வது, ஓகே, அல்லது பேக்கேஜ் கம்மியாக இருக்கிறது, உங்கள் டெசிக்னேஷன் குறைவாக இருக்கிறது, அல்லது கம்ஃபர்டபுள் ஜோன் ரொம்ப ரொம்ப குறைவான இடத்துல வேலை செய்கிறது, இது மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு அந்த வேலை அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? அப்போ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் ட்ரை பண்ணும் பட்சத்தில் தொலைச்ச இடத்துல தான் நம்ம தேடணும். எப்படி நம்ம ஜாதகத்தில் யோகம் இருக்கோ அந்த யோகத்தின் அளவில் தான் நம்ம தேடணுமே தவிர, இல்லை என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் இல்லை மற்றவர்கள் எல்லாரும் அந்த கேட்டகரி நானும் அதே மாதிரி தேடுறேன் அப்படின்னா அவங்க ஜாதகத்துக்கு அது ஒர்க் அவுட் ஆகும், நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறது முக்கியம். ஓகே, அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்தில் ராகு வந்து ரெண்டாம் பாவகதி நீச்சமாகி செவ்வாயோடு இருந்துச்சுன்னா குடும்ப வாழ்க்கை சிக்கல், பொருளாதார நெருக்கடி, உங்கள் கை நிறைய சம்பளம் அப்படிங்கிறது குறைவாக இருக்குங்கிறது தான் அதனுடைய பலன். இப்போ நான் சொன்ன கிரக சேர்க்கைக்கு இதான் பலன். அப்போ அது சார்ந்த அமைப்பில் தான் உங்களுக்கு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கணும் அப்படின்னு எடுத்துக்கணும். சரியா? சரி, இப்போ பலனுக்கு வரலாம். இப்போ குருவோட அந்தரம் 7 ஜூலை வரைக்கும் இருக்குது, ஆல்மோஸ்ட் முடிய போகுது. இதுக்கு அடுத்தது வரக்கூடிய சனியினுடைய அந்தரம், இதுவும் வேலை வாய்ப்பை கொடுக்கும். ஸோ கண்டினியூஸாக இருக்குதுங்க உங்களுக்கு. கேது தசை, புதன் புத்தி, சனியினுடைய அந்தரம், அதுவும் வேலை வாய்ப்பை கொடுக்கும். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய கேதசி முடிந்து சுக்கிரதசை, சுக்கிரதசையும் வேலைவாய்ப்பு, புதன் எல்லாமே சாஃப்ட்வேர் ரிலேட்டடான கேட்டகரியில் தான் இருக்குது. அந்த சுக்கிரதசை உள்ளே வரும்பொழுது பூர்வீகம் சம்பந்தமாக நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஆந்திரானா ஆந்திராலேயே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்? ஐந்தாம் பாவகாதிபதி சுக்கிர திசை, ஐந்தாம் பாவகாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு புதனோடு பரிவர்த்தனையில் பலமாகிறாரு. அப்போ உங்களுக்கு வேலை வாய்ப்பு அங்கே தான் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் எப்படி இருக்கும் வேலை? ஒரு குறையோட அமைப்பை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க சார். ஸோ அதனால் நீங்கள் ட்ரை பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக வேலை உண்டு. இந்த வருடத்திற்குள், இந்த ஜூலை மாதத்துக்குள்ளேயும் கிடச்சிருக்கணும். வெளியிடங்களை ட்ரை பண்ணால் கிடச்சிருக்கும். ஓகே, அப்போ நடந்த சம்பவங்கள் நான் ஒன் பார்ட்டு தான் எனக்கு தெரியுது. நீங்கள் என்ன மாதிரி செயல் செய்தீர்கள், எப்படி எங்கெங்கெல்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. ட்ரை பண்ணவே இல்லைன்னா அப்போ என்ன அர்த்தம்? நான் சொன்ன பலன் தவறாக போதா? இல்லை, அந்த தவறான பலன் நான் கரெக்டாக பலன் சொன்னால் கூட செயல்கள் செய்ய முடியல, செய்யலை, அந்த சைடு நான் ட்ரை பண்ணல சார் அப்படின்னா என்ன அர்த்தம்? பலன் விரயமாகுதுன்னு அர்த்தம். ஸோ டைம் விரயமாகுதுன்னு அர்த்தம். ஸோ அப்படி எடுத்துக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் தான் இருக்குது. ஸோ அதனால் கன்ஃபார்ம் வேலை வாய்ப்பு உண்டு, ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. சனியோட அந்தரமும் வேலை வாய்ப்பை காட்டுது. ஆனால் சனியினுடைய அந்தரம் மறுபடியும் தூர இடம் தான், வெளி இடங்கள் தான் காட்டுது. ஓகே, இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். செப்டம்பருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீகத்திலே கிடைக்கும். ஸோ அப்போ இன்னும் ஒரு 2 மாதம் தானே, ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர், இன்னும் ஒரு 3-4 மாதம் இருக்குது. ஸோ அப்போ இங்கே உள்ள ஏரியாவில் ஆந்திர பிரதேஷ் ரிலேட்டடான ஐடி செக்டர்ஸ் அதனுடைய ஹப் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள் இன்டர்வியூ. 4 மாதத்துக்கு அப்புறம் சுக்கரதசை உள்ளே வந்தோடனே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். சரியா? ரைட். ஸோ இந்த நேரம் தான் நம்மள்கிட்ட கேட்டிருந்தாங்க சூப்பர் சாட்டில், அதுக்கு ஆன்சர் பண்ணியாச்சுங்க. அதை தாண்டி திருமேனின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க. அவங்க சூப்பர் ஸ்டிக்கர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களோட கொஸ்டின்ஸ் நம்ம எடுக்க முடியல. சூப்பர் ஸ்டிக்கர் கொடுக்குறதா எதுவாக இருந்தாலும் கொஸ்டின்ஸோடு நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா தான் நமக்கு ஆன்சர் பண்ண முடியும். கொஸ்டின்ஸ் இல்லைன்னா நான் எங்கே போய் தேடுறது நான்? ஸோ அதனால் தயவுசெய்து நீங்கள் சூப்பர் சாட் பண்ணாலோ அல்ல ஸ்டிக்கர் போட்டாலோ எதுவாக இருந்தாலும் ஸோ கொஸ்டின்ஸோடு நீங்கள் போட்டுட்டிங்கன்னா எனக்கு வந்துடும். ஸோ அதை நான் பார்த்து நான் ஆன்சர் பண்ண போகிறேன். சரியா? ஸோ அதையும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். சரி, ஸோ பார்க்கக்கூடிய நேயர்கள் உங்களுக்கும் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை 2 நாட்கள் நம்ம 1 hour 1 hour live predictions பண்ணுறோம் நம்ம சேனலில் லைவ் சேட்டிங் மூலமாக. ஸோ அதனால் அதில் கலந்து கொண்டு உங்கள் ஜாதகத்துக்கு எதிர்கால பலன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ரைட். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.